வணக்கம். இந்த பதிவில் உங்கள் வீட்டில் குளவி கூடு கட்டினால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே பார்த்து முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடுகளில் குளவி கூடு கட்டலாம். இதனால் எந்த தவறும் இல்லை. இதன் மூலம் வீட்டிற்கு நன்மை நடக்கும். சில வீடுகளில் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சில வீடுகளில் உள்ள கடன் பிரச்சனையும் முடிவுக்கு வரும். ஆகவே குளவி கூடு கட்டினால் அதில் பயப்படாமல் நீங்கள் அதில் நன்மை நடக்கும் என நினைத்து கொள்ளுங்கள். அந்த குளவி கூட்டை நாம் கலைக்கலாமா என்றால் அது தவறு. கூட்டை கலைக்கக்கூடாது. எந்த ஒரு கூட்டையும் நாம் கலைக்கக்கூடாது. ஒரு ஜீவன் வாழும் வீடு அல்லவா? எப்படி நாம் வீட்டை பார்த்து பார்த்து கட்டினோமோ அதே தான் அதுவும் செய்திருக்கும். நாம் வீட்டை கட்டினால் நமக்கும் அது பாவம் சேரதான் செய்யும். ஒருவேளை குழந்தைகள் உள்ள வீடு என்றால் நாம் நிச்சயம் அதை கலைத்து தான் தீர வேண்டும். அந்த குளவி அந்த கூட்டில் இல்லாத போது நீங்கள் செய்யலாம். கலைத்து விட்டு கோமியத்தை அந்த இடத்தில் தெளிக்க வேண்டும்.
இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.